வணக்கம். இன்றைய பார்வை உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இலங்கை வாழ் இந்துக்களுக்கு இன்று தீபாவளி வாழ்த்து சொன்ன ஸ்ரீலங்காவின் அரச தலைவர் அனுரகுமார திசாநாயக்கா, இனிமேல் அந்த தீவில் போதைப் பொருள் மாபியாக்காரர்கள் மற்றும் பாதாள உலக குற்றவாளிகளுக்கு தீபாவளி வெடி சம்பவங்கள் தான் எனவும் பூடகமாக ஒரு கருத்து சொன்னார். இலங்கையில் மாபியாக்களை பிடிக்க ஸ்ரீலங்கா காவல்துறை காக்கிகளுக்கு காரமான அதிகாரங்கள் வழங்கப்பட்டாலும் வவுனியாவில் மூன்று லட்சம் போதை வில்லைகளுடன் இளைஞர் ஒருவர் மாட்டுப்பட்டது போன்ற புதிய புதிய பாதக செய்திகள் போதை சாம்ராஜ்யத்தை மையப்படுத்தி வெளிவரத்தான் செய்கின்றன. இவ்வாறான பின்னணியில்தான் அனுரவின் தீபாவளி செய்தி வந்தது. அந்த செய்தியில் இலங்கை தீவில் உள்ள மாபியா முகங்கள் இனிமேல் நரகாசுரங்கள் போல தோற்கடிக்கப்படுவார்கள், அரசாங்கம் விஷ்ணு போல வெற்றி பெறும் என அரசு தலைவர் மாளிகையின் குரல் வெளிப்பட்டது. ஆனால் அனுரகுமார திசாநாயக்கா இவ்வாறு தீபாவளி வாழ்த்து செய்தியுடன் மாபியாக்களுக்கு ஒரு பூடகமான செய்தியை சொல்லுவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்னர் ஸ்ரீலங்கா காவல்துறை சார்ந்த இரண்டு சம்பவங்கள் வெளிவந்தன. அதில் ஒன்று, அரசு தரப்புக்கு என்னதான் காவல்துறை இலங்கை தீவில் சுயாதீனமாக இயங்குவதாக அரசாங்கம் கூறிக்கொண்டாலும் அது சர்ச்சைக்குரிய ஒரு செய்தியாகவே வந்தது. குறிப்பாக கொழும்பின் புறநகர பகுதியான கல்கிசை நீதிமன்ற வளாகத்தில் இடம்பெற்ற சம்பவத்தின் அதிர்வுகளாக வந்தது. ஏனென்றால் இந்த நீதிமன்ற சம்பவத்தில் புதிய காணொளிகள் வந்து ஸ்ரீலங்கா காவல்துறைக்கு சங்கடத்தை ஏற்படுத்தியுள்ளன. கடந்த பத்தாம் தேதி இதே நீதிமன்றத்தின் வாகன தரிப்பிடத்தில் வைத்து ஸ்ரீலங்காவில் மூத்த சட்டத்தரணி ஒருவருக்கும் காவல்துறையில் உள்ள கான்ஸ்டபிள் தர அதிகாரி ஒருவருக்கும் இடையில் முறுகல் ஏற்பட்டது. இந்த முறுகல் தொடர்பான வெளியான காட்சிகளும் இந்த முறுகலில் பயன்படுத்தப்பட்ட வார்த்தை பிரயோகங்களும் பொதுமக்களுக்கு வெளியாகி அது தென்னிலங்கையில் அதிர்வுகளை ஏற்படுத்தி கொண்டது. இந்த சம்பவத்தில் குணரட்ன வன்னிநாயக்கா என்ற குறித்த சட்டவாளரை காவல்துறை அதிகாரி தாக்கியதாகவெல்லாம் ஆரம்பத்தில் குற்றஞ்சாட்டப்பட்டது. அதன் அடிப்படையில் குறித்த காவல்துறை அதிகாரி கைது செய்யப்பட்டார். ஆயினும் தான் நீதிமன்றத்தை பாதுகாக்கும் கடமையை மட்டுமே செய்ததாகவும் குறித்த சட்டவாளர் தான் தன்னை அவமரியாதையாக தரக்குறைவாக பேசியதாகவும் அவர் தனது தரப்பு வாதத்தில் முன்வைத்தார். அதன் பின்னர் அவர் பிணையை விடுதலை செய்யப்பட்டார். ஆனால் இந்த பிணை விடுதலைக்கு பின்னர் காவல்துறையினர் அவரை ஆரவாரமாக வரவேற்றுக் கொண்டார்கள். அத்துடன் காவல்துறையால் திரட்டப்பட்ட மக்களும் சேர்ந்து அவரை ஆரவாரமாக வரவேற்றமை ஒரு சர்ச்சையாக உருவாகி கொண்டது. ஆனால் இப்போது இந்த சம்பவம் தொடர்பாக நேற்று வெளியான புதிய காணொலி காட்சிகளில், அதாவது நீதிமன்ற வளாகத்தின் பாதுகாப்புக்காக பொருத்தப்பட்ட சிசிடிவி எனப்படும் கண்காணிப்பு கருவி பதிவுகளில் நீதிமன்ற வாகன தரிப்பிடத்தில் ஒரு காவல்துறை அதிகாரி ஒரு வழக்கறிஞரை தாக்கிய தருணம் தெளிவாக வெளிப்படுகிறது. இது ஸ்ரீலங்கா காவல்துறைக்கு புதிய அடியாக மாறியுள்ளது. கல்கிசை நீதிமன்றத்தை மையப்படுத்தி இவ்வாறு கடந்த ஒரு வார காலமாகவே ஸ்ரீலங்காவின் சட்டத்துறையும் நீதித்துறையும் நீயா நானா போட்டியில் இழுபறியிலுள்ள நிலையில் இந்த இழுபறி முழு தென்னிலங்கையையும் உற்று நோக்க வைத்தது. ஸ்ரீலங்கா காவல்துறையின் முன்னாள் மாதிபராக இருந்த தேசபந்து அந்த பதவியிலிருந்து தூக்கி எறியப்படுவதற்கு முன்னர் அவருக்கும் பாதாள உலகுக்கும் இடையிலான தொடர்புகள் வெளியாகி மக்களை அதிர்ச்சிப்படுத்தியதால் ஸ்ரீலங்கா காவல்துறை பொதுமக்களால் அசூசையுடன் நோக்கப்படும் ஒரு தரப்பாக மாறியிருந்தது. ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகமான விமர்சனங்களுக்கும் உள்ளாக்கப்பட்டது. எனினும் புதிய காவல்துறை மாதிபர் ஒருவர் நியமிக்கப்பட்டார். பழைய தேசபந்து கடாசப்பட்டார். அதன் பின்னர் காவல்துறை அனுர அரசாங்கத்தால் சுத்தரி சுத்திகரிக்கப்படுவதான ஒரு தோற்றப்பாடு உருவாகி கொண்டது. அந்த தோற்றப்பாட்டை ஆதாரப்படுத்தும் வகையில் புதிய மாதிபர் பதவியேற்றதும் சில சுத்திகரிப்பு பணிகளை செய்தார். குறிப்பாக இந்தோனேஷியா, நேபாளம் போன்ற இடங்களுக்கு தனது சிஐடி குழுக்களை அனுப்பி அங்கு பதுங்கியுள்ள பாதாள முகங்களை மீண்டும் இலங்கைக்கு கொண்டு வர அவர் உத்தரவுகளை பிறப்பித்தார். அந்த அதிரடி ஆபரேஷன்களும் வெற்றிகரமாக இடம்பெற்று இந்தோனேஷியாவிலிருந்தும் நேபாளத்திலிருந்தும் மாபியா முகங்கள் இலங்கைக்கு கொண்டு செல்லப்பட்டு தற்போது அவர்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வரும் விடயம் நீங்கள் செய்திகளின் வாயிலாக அறிந்த விடயம். பாதாள உலக முகங்கள் இவ்வாறாக வெளிநாடுகளில் கைது செய்யப்பட்டு நாட்டுக்குள் கொண்டு வரப்பட்ட பின்னர் ஸ்ரீலங்கா காவல்துறை மீதான மதிப்பு சற்று மேலெழ தலைப்பட்ட நிலையில்தான் அதனை மீண்டும் கீழிறக்கும் வகையில் கல்கிசை நீதிமன்ற வளாக சம்பவம் வந்தது. இந்த சம்பவத்தில் குறித்த காவல்துறை அதிகாரி கைது செய்யப்பட்ட பின்னர் இந்த சம்பவம் தொடர்பாக காவல்துறை குறித்த சட்டவாளரிடம் வாக்குமூலம் ஒன்றை பதிவு செய்ய விரும்பிக் கொண்ட போது ஏனோ தெரியவில்லை அந்த சட்டவாளரும் அச்சம் காரணமாக பதுங்கியிருந்தார். இதனால் நீதித்துறையில் உள்ளவர்களும் சட்டத்தை மதிக்காத ஒரு நிலைமை இருப்பதான விமர்சனங்கள் எழுந்தன. ஆக மொத்தம் ஸ்ரீலங்காவின் நீதித்துறையும் காவல்துறையும் தற்போது பொதுமக்களாலும் ஊடகங்களாலும் அதிகமாக விமர்சிக்கப்படும் ஒரு தரப்பாக மாறியுள்ள இதே பின்னணியில்தான் தமது அரசாங்கத்தை கடுமையாக தாக்க புதிய YouTube சமூக வலைத்தளம் ஒன்று உருவாகியுள்ளதான விசனம் அனுர தரப்பிடம் இருந்து வெளிப்பட்டதுடன் அந்த தளத்தை முடக்கு நகர்வலையும் அது ஆரம்பித்துள்ளது. இந்த YouTube தளம் முன்னாள் அமைச்சர் ஒருவரின் பின்னணியில் புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு டாக் YouTube சேனல் எனவும் இந்த தளம் அரசாங்கம் தொடர்பாக வதந்திகளை பரப்புவதாகவும் அமைச்சர்கள் மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் பிரமுகர் மீது சேற்றை வாரி இறைப்பதாகவும் பொய்யான செய்திகளை விரவ விடுவதாகவும் குற்றச்சாட்டுக்களை தொடுத்த நிலையில்தான் இப்போது இந்த தளத்தை முடக்க அரசாங்கம் நகர்கிறது. இவ்வாறான ஒரு நிலையில் கல்கிசை நீதிமன்றத்தின் சிசிடிவி காட்சிகள் காவல்துறைக்கு அடியாக வந்து காவல்துறையை மீண்டும் தலைகுனிய வைத்து இந்த சம்பவத்தில் அதிகாரபூர்வமான அறிக்கையிடல்களை அது செய்ய முடியாத வகையில் பம்மி பதுங்க வைத்த நிலையில்தான் தெற்கில் இவ்வாறான சம்பவங்கள் இருக்க வடக்கிலும் காவல்துறையின் இன்னொரு குழு சில பரபரப்பு காட்சிகளை நேற்று அரங்கேற்றியது. அந்த வகையில் இலங்கை தீவின் பேசு பொருளாக தற்போது இருக்கக்கூடிய மாபியா முகங்களில் ஒருவரான sewvanthi நேற்று காவல்துறையால் கிளிநொச்சிக்கு கொண்டு செல்லப்பட்டார். ஸ்ரீலங்கா சிஐடியின் பொறுப்பில் உள்ள sewvanthi தற்போது நான்காம் மாடியில் வைத்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டாலும் அவர் நேபாளத்திற்கு தப்பிச் செல்வதற்கு முன்னர் இலங்கையில் மறைந்திருந்த இடங்களை நேரடியாக சோதனையிடுவதற்கு ஏதுவாக அவர் அவ்வப்போது அவர் முன்னர் தங்கியிருந்த இடங்களுக்கு கொண்டு செல்லப்படுகின்றார். இவ்வாறான பயணங்களுக்கு தேவைப்படும் காலத்துக்காக ஸ்ரீலங்கா பாதுகாப்பு அமைச்சகம் செவ்வந்தியையும் அவரது சகபாடிகளையும் தொண்ணூறு நாட்களுக்கு தடுத்து வைக்கும் வகையில் ஒரு அனுமதியை வழங்கியுள்ளதால் செவ்வந்தியின் டூர் இப்போது வடக்கு தெற்காக இடம்பெறுகின்றது. அந்த வகையில் நேற்று அவர் கிளிநொச்சிக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு அவர் மறைந்திருந்த இடம் உறுதிப்படுத்தப்பட்டது. அப்படியே அவர் யாழ்ப்பாணத்துக்கும் கொண்டு செல்லப்பட்டதாக தெரிகின்றது. இதற்கிடையே செவ்வந்தியை கிளிநொச்சியில் மறைத்து வைத்திருக்க உதவிய சந்தேகத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியின், அதாவது சஜித் பிரேமதாசாவின் கட்சியின் பிரமுகர் ஒருவரும் கிளிநொச்சியில் கைதானதான பரபரப்பு செய்திகள் வெளிவந்துள்ளன.